Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஒருவேளை இன்றைக்கு சமாதானம் இழந்த நிலையில் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிற தெய்வம். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று நூற்றி இருபத்தி இரண்டாம் திருப்பாடல் ஏழாம் வசனத்தில் ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். நீங்கள் இழந்த சமாதானத்தை, இழந்த ஆரோக்கியத்தை, இழந்த ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுத்து உங்களை அவர் சமாதானத்தினாலே நிரப்புவாராக. பிரியமானவர்களே, பொதுவா நம்ம ஊர்ல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, பன்றியின் மூக்கில் பொன் வளையம் இருந்தாலும் அந்த பொன் வளையத்தின் மேன்மையை, பொன்னின் மகிமையை அந்த பன்றி உணராது. ஏன் நான் இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், சில நேரங்கள்ல தேவன் கொடுக்கிற சில கிருபைகளை நாம் அதன் மகிமையை உணராமல், அதில் இருக்கிற தேவ கிருபையை உணராமல், அதை நாம் கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டுவிடும்போது அதற்கு பிறகு அதன் மேன்மை என்ன என்று அறிய வரும்போது நாம் துக்கப்படுகிறவர்களாய் காணப்படுவோம். வேதத்துல தொடக்க நூல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்துல முப்பத்தி ஒன்றாம் வசனத்துல ஏசா என்கிறவன் தன் சகோதரன் யாக்கோபிடத்துல வயிற்று பசியை போக்கிக் கொள்ள அவன் சமைத்து வைத்திருக்கிற ஆகாரத்தை கேட்கிறான். ஆனா அந்த ஆகாரத்தை கொடுப்பதற்கு யாக்கோபு ஒரு டிமாண்ட் வைக்கிறான். நான் உனக்கு ஆகாரம் கொடுக்கலாம், ஆனா நீயோ உன்னுடைய புத்திர சுவிகார அந்த கிருபையை எனக்கு விட்டு தர வேண்டும். அப்படி என்றால் என்ன? யாக்கோபும் ஏசாவும் இரட்டை பிள்ளைகள்.
ஏசா முதலில் பிறந்தான். சில நிமிடங்களுக்கு பிறகு யாக்கோபு பிறந்தான். அந்த காலத்துல தலைப்பிள்ளைக்கு வீட்டுல என்னதான் சொத்துக்கள் இருந்தாலும் வசதிகள் இருந்தாலும் அதுல இரண்டு மடங்கு மூத்தவனுக்கு கொடுக்க வேண்டும், இளையவனுக்கு ஒரு பங்கு தான். ஆண்டவர் நியாயப்பிரமாணம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எழுதி கொடுத்த போது இணைச்சட்டம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல அதை தெளிவாய் இன்னும் ஆழமாய் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று எழுதி கொடுக்கிறார். ஒரு வீட்டுல மூத்தவனாய் இருக்கிறவனுக்கு இரண்டு மடங்கு பங்கு கொடுக்க வேண்டும். ஒருவேளை ஒரு தகப்பன் இரண்டு பேரை திருமணம் செய்து ஒருத்தியை வெறுத்து இன்னொருத்தியை அதிகமாய் நேசித்தாலும் கூட வெறுக்கப்பட்டவளுடைய பிள்ளை தலைப்பிள்ளையாயிருந்தால் அந்த வீட்டில் அவனுக்கு இரண்டு மடங்கு இருக்கிற சொத்தை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். வேதத்துல ஏசாவுக்கு இரண்டு மடங்கும் யாக்கோபுக்கு ஒரு மடங்கும். அதை யாக்கோபால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரே பிரசவத்தில் நாங்கள் பிறந்தவர்கள், கொஞ்சம் முன்ன பின்ன வந்ததுக்காக அவனுக்கு தலைப்பிள்ளை உரிமையும் நான் இரண்டாவது பிறந்தவன் என்கிறதுனால என்னை சாதாரணமாய் விட்டுவிட்டால் எப்படி என்கிறதான ஒரு எண்ணம் யாக்கோபுக்குள்ள இருந்து கொண்டே இருந்தது. அவன் சில வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருந்தான். யாக்கோபுடைய வேலை வீட்டில் அம்மாவுக்கு உதவியாக இருந்து வீட்டு வேலைகள் செய்வான். அதனால அவனுக்கு சமையல் செய்ய தெரியும். ஏசா காட்டுல வேட்டையாட போகிறவன், நல்ல மிருகங்களை கொண்டு வந்து சமைத்து சாப்பிடக்கூடியவன். ஒரு நாள் காட்டுல வேட்டையாட போனவனுக்கு மிருகம் கிடைக்கவில்லை. வெறுங்கையாய் வீட்டுக்கு திரும்பி வருகிறான். அப்பொழுது வீட்டுல மணக்க மணக்க யாக்கோபு ஆகாரம் செய்து சாப்பிடுவதற்கு ஆயத்தப்படுகிறான். சரியான பசி, எனக்கும் கொஞ்சம் உணவு தாய் என்று தன் சகோதரன் யாக்கோபிடத்துல உரிமையோடு ஏசா கேட்டான். யாக்கோபோ, உன் தலைப்பிள்ளை உரிமையை எனக்கு எழுதி கொடு, இனி இந்த வீட்டுல தலைப்பிள்ளை உரிமை அது யாக்கோபைக்கு நான் விட்டு கொடுக்கிறேன் என்று எழுதி கொடு, அப்படி என்றால் நான் உனக்கு ஆகாரம் கொடுக்கலாம் என்று சொன்னான்.
பிரியமானவர்களே, தலைப்பிள்ளையின் மேன்மையை உணராத ஏசா, நான் சாகப் போகிறேன், பசியால வாடுகிறேன், அப்படி இருக்கும்போது தலைப்பிள்ளை உரிமையினால் எனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று சொல்லி ஒருவேளை உணவுக்காக தன்னுடைய தலைப்பிள்ளை உரிமையை யாக்கோபுக்கு விட்டு கொடுத்தான், எழுதி கொடுத்தான். வேதத்துல எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசித்து பாருங்கள். யாக்கோபை போல், மன்னிக்கவும், ஏசாவை போல உங்களுள் யாரும் காமுகராகவோ உலக நாட்டமுடையவர்களாகவோ இராதபடி கவனமாயிருங்கள். ஒருவேளை உணவுக்காக தன்னுடைய தலைப்பிள்ளை உரிமையை விட்டு கொடுத்தான். அதற்கு பிறகு அந்த விட்டு கொடுத்த தலைப்பிள்ளை உரிமையை மீண்டும் பெற்றுக்கொள்ள அவன் போராடினான், கண்ணீர் விட்டான், அழுதான். இருந்தாலும் அதை அவனுக்கு யாரும் கொடுக்கவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கையை விட்டு போனதுக்கு அப்புறம் அழுது புலம்பி விட்டு காரியமில்லை. இருக்கும்போது அதன் மேன்மையை அறிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்கள்ல சொல்லுவாங்க, நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்று. சிலரெல்லாம் வீட்டில் இருக்கிற பெரியவர்களை, பெற்றெடுத்தவர்களை, கணவரை, மனைவிய, பிள்ளைகளை உதாசீனப்படுத்துகிறார்கள். அருகில் இருக்கும்போது அவங்க மேன்மை என்னதென்று தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் நம்மை விட்டு கடந்து போகும்போது, சில காலம் நம்மோடு கூட இல்லாமல் இருக்கும்போது, நிரந்தரமாகவே நம்மை விட்டு இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும்போதுதான் அவங்க இல்லாத இல்லாத குறையும், அவங்க இருக்கும்போது எவ்வளவு சுகமா, சமாதானமா, சந்தோஷமா இருந்தது என்பதை ஒப்பிட்டு பார்த்து புலம்புவார்கள். வேதத்துல மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்துல ஒரு உவமை எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவன் ஒரு நிலத்தை பண்படுத்தினான், கூலிக்கு வேலை செய்தான். அப்படி நிலத்தை பண்படுத்தும் போது நிலத்துக்குள்ள விலையேற பெற்ற பொக்கிஷம் இருப்பதை கண்டான்.
அவன் அதை மூடி மறைத்து விட்டு யாரிடத்திலும் சொல்லாம தன்னிடத்தில் இருந்தவைகளை விற்று அந்த பணத்தை கொடுத்து அந்த நிலத்தை விலைக்கு வாங்கி தன் பெயருக்கு கிரயம் எழுதி கொண்டான். அந்த நிலத்துக்கு உரிமையாளருக்கு அந்த நிலத்துக்குள்ள இப்படி பொக்கிஷம் இருக்கிறது என்று தெரியாது. தன்னிடத்தில் வேலை செய்தவன் அந்த நிலத்தை விலைக்கு கேட்கிறான் என்று பிரியமானவர்களே வந்தபோது கூட அந்த நிலத்தின் உரிமையாளர் ஏன் இப்படி இந்த நிலத்தை விலைக்கு கேட்கிறான் என்று கூட யோசிக்கவில்லை. நிலத்தை விலைக்கு கொடுத்து விட்டான். கொஞ்சம் தொகையை கொடுத்து அந்த நிலத்தை தன் பெயர் பதிவு செய்து கொண்டான். பிறகு அந்த நிலத்துக்குள் இருக்கிற அந்த பொக்கிஷங்களை அவன் தனக்கு உடைமையாக்கி கொண்டான், உரிமையாக்கி கொண்டான். யூதாஸ் ஆண்டவரோடு கூட கிட்டத்தட்ட மூன்றரை வருட காலம் இருந்த மனுஷன். எவ்வளவு மகிமையான காரியங்கள், மேன்மையான காரியங்கள், அதிசயமான காரியங்களை கண்கூடாய் கண்டான். இருந்தாலும் கூட முப்பது வெள்ளி காசுக்காக இயேசுவை காட்டி கொடுத்தான். இயேசு தண்டனைக்கு உள்ளான போது அழுதான், புலம்பினான். அதுக்கப்புறம் ஒன்றும் செய்யவே முடியாது. கையை விட்டு போனதுக்கு அப்புறம் புலம்பிட்டு காரியமே இல்லை. அதுக்கு முன்னால நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது மேன்மையை, மகிமையை உணரக்கூடிய ஒரு நபராய் காணப்பட வேண்டும். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, சவுல் என்கிற மனுஷன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களை துன்புறுத்தினான், சபையை பாழாக்கினான். தமஸ்கு பட்டணத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்களை துன்புறுத்தவும் சிறையில் அடைக்கவும் மேலதிகாரிகளிடத்திலே அதிகாரம் பெற்றுக்கொண்டு கடிதங்களை பெற்றுக்கொண்டு தமஸ்குவை நோக்கி கடந்து போனான். அப்பொழுது தேவன் அவனுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். நீ துன்புறுத்தும் ஆண்டவர் நான் என்று சொன்னார். உடனே அவன் கேட்ட கேள்வி தெரியுமா? நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறேன்? பிரியமானவர்களே, அவன் ஆண்டவரை அறிந்து கொள்ளுகிற அந்த அறிவுக்காக, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவருக்காக வாழ வேண்டும் என்பதற்காக தனக்குள்ள எல்லாவற்றையும் குப்பை என கருதி விட்டு விட்டானா. ஆண்டவரோடு இருந்தவன் முப்பது வெள்ளிக்காசுக்காக ஆண்டவரை விட்டு விட்டான். முத முதல்ல ஆண்டவரை அறிந்த சவுல் தனக்குள்ளதெல்லாம் விற்று விட்டு விட்டு ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டான்.
எது மேன்மையானது, அதன் மேன்மை என்ன என்பதை அறிந்து உணர்ந்து தேவன் கொடுக்கிற மேன்மையை இழந்து போகாதபடி காத்துக்கொள்ள தேவ சமூகத்தில் பிரயாசப்படுங்கள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்களுக்கு அநேக கிருபைகளை கொடுத்திருக்கிறீர், அநேக வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறீர், அநேக வழிகளை எங்களுக்கு திறந்து கொடுத்திருக்கிறீர், நல்ல உத்தியோகங்களை கொடுத்திருக்கிறீர். நாங்கள் அதன் மேன்மையை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அதை இழந்து போகக்கூடாது. இழந்த பின் துக்கப்படக்கூடாது. இழக்காதபடி அதை காத்துக்கொள்ள எங்களை பலப்படுத்தும். நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.